கதை: குட்டி பறவையின் முதல் பறப்பு. ஒரு பெரிய மரத்தில் அழகான பறவை கூடு. உள்ளே ஒரு குட்டி பறவை. குட்டி பறவை தனது சிறிய சிறகுகளை அசைத்துப் பார்க்கிறது. ஆர்வமாகவும் அப்பாவித்தனமாகவும் அம்மா பறவை கூடின் விளிம்பில் இருந்து குட்டி பறவையுடன் பேசுகிறது. உன் சிறகுகளை வலிமையாக அசை, நீ பறக்க முடியும் என்று ஊக்கம் அளிக்கிறது. முதல் முயற்சி குட்டி பறவை கூடை விட்டு வெளியே வர முயல்கிறது. சிறகுகளை அசைத்தாலும் கீழே விழுந்துவிடும் போல தடுமாறுகிறது. குட்டி பறவை கொஞ்சம் கீழே விழுகிறது. தரையில் இருந்த இலைகள் மீது விழ, அன்னையும் அருகே பறந்து வருகிறது. அம்மா பறவை அருகில் பறந்து குட்டி பறவைக்கு தன்னம்பிக்கை கொடுக்கிறது. குட்டி பறவை மீண்டும் சிறகுகளை விரித்து வலிமையாக அசைக்கிறது. நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் குட்டி பறவை வானில் பறக்கிறது. சூரியன் பிரகாசமாக ஒளிக்கிறது. அம்மா பறவை அருகில் பறந்து மகிழ்ச்சியுடன் சுற்றி வருகிறாள். வெற்றி, வெற்றி, சந்தோஷம்.